ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவினுடைய பந்தங்களே, அடியேன் அடிக்கடி சொல்லி வருகிறேன், நாம் முதலில் மாற்ற வேண்டியது நம்மைத்தான். நம்மைத்தான். நம்மை என்று சொன்னால் நம்முடைய மனதை தான். மனம் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு உறுப்பு. அதை கண்ணைப் போல நல்ல விதமாக திருப்பு என்றுதான் சொல்லுகிறேன். நாம் என்ன நினைக்கிறோமோ அது மனம் சொல்லியபடி நினைத்தால் நம்முடைய வாழ்க்கை வீணாகிவிடும். மனம் சொல்லுகின்றபடி நாம் நடந்தால் நம்முடைய வாழ்க்கை வீணாகி போய்விடும். மனம் என்பது ஒரு ஓட்டுநரை போல. மனம் என்பது ஒரு ஓட்டுநரை போல. முதலாளி என்றைக்கும் மகிழுந்து ஓட்டுநரை கேட்டு தம்முடைய இலக்கை நிர்ணயிப்பது இல்லை. பிறகு அந்த ஓட்டுநர் தான் முதலாளியாக மாறி விடுவார். நம்முடைய மனம் நம்முடைய வேலைக்காரன், நம்முடைய வேலைக்காரன். எனவே மனம் என்ன நினைக்கிறதோ அதைத்தான் நம்முடைய வார்த்தையாக நமக்கு வெளிவருகிறது. இந்த வார்த்தை தான் இந்த நிகழ்வை நிகழச் செய்கிறது. இந்த நிகழ்வு தான் இன்றைய தினமாக நமக்கு மலர்கிறது. இன்றைய தினம்தான் ஒவ்வொரு தினமும் நம்முடைய வாழ்க்கையாக வளர்கிறது. அது நம்மை வாழ வைக்கிறது. எனவே எங்கிருந்து நம்முடைய வாழ்க்கை என்பது ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய மனதிலிருந்து தான் நம்முடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. பறவையை கண்டான் விமானம் படைத்தான். இன்றைய கற்பனை நாளைய நிஜம் என்று அடிக்கடி நான் சொல்லி வருகிறேன். இன்றைய கற்பனை நாளைய நிஜம். கற்பனையை ஒழுங்காக செய்து அதிலே உழைப்பையும் கூட்டி பார்த்தோமானால் அந்த கற்பனை நிஜமாக மலரும். அதனால்தான் வார்த்தைகளை சரியாக வார்த்திடுங்கள் என்று சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் வார்த்தைகளுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. வார்த்தைகள் தான் சொல்லப்போனால் நாம் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு வார்த்தை தான் ஒருவருடைய மனிதன், வார்த்தை தான் ஒரு மனிதன். அந்த மனிதனுடைய உடம்போ அல்லது அவனுடைய வாழ்க்கையோ அல்ல, அவனுடைய வார்த்தை தான் அவன் என்று சொல்லுவேன். வார்த்தைகளுடைய கூர் செடிகளின் வேர் போல வெளியே தெரியாது. ஆனால் அந்த வார்த்தை வேலை செய்யும், வேலை செய்யும். யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் தராசும் அல்ல, நாம் எடை கற்களும் அல்ல. நம்மை புரிந்து கொண்டவரிடத்திலே நம்முடைய தேவையை சொல்ல வேண்டும். நம்முடைய வார்த்தைகளை மதிப்பவரிடத்திலே நம்முடைய கனவுகளையும் சொல்ல வேண்டும். நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவரிடத்திலே உண்மையை மறக்காமல், உண்மையை மறைக்காமல் பேச வேண்டும். நம்மிடத்திலே மதிப்பவரிடத்திலே, நம்மை மதிப்பவரிடத்திலே தாழ்ந்து பேச வேண்டும். நம்மை மிதிப்பவரிடத்திலே வாழ்ந்து பேச வேண்டும், வாழ்ந்து பேச வேண்டும். சிதறாத வார்த்தை தான் சீரான வார்த்தையையும் தரும். சிதறாத வார்த்தை தான் சீரான வாழ்க்கையையும் தரும். தவறு செய்ய வாய்ப்பு கொடுத்த காலம் அதை திருத்திக் கொள்ளவும் ஒரு வாய்ப்பை தரும். தோல்வி இல்லாத வாழ்வால் பயன் உண்டாகாது. வாழ்வின் சுவையே போராட்டத்தில் தான் இருக்கிறது. வாழ்க்கையினுடைய வெற்றியே தோல்விக்குள்ளாகத்தான் முளைக்கிறது. காக்கையின் எச்சத்தில் இருந்து முளைத்த விதைகள் கூட கடவுள் தங்கும் கோவில்கள் ஆகின்றன. சில நேரம் நிம்மதியை தேடி அலைகிறோம், எதிரில் நிற்கும் எளிமையை மறந்து. எனவே எதிர்காலம் அவர்களுடைய இலக்குகள் மற்றும் கனவுகளின் அழகை நம்புபவர்களுக்கு சொந்தமானது. உழைக்காத பணமும் உதவாத உறவும் நிலைக்காத ஒன்று, என்றும் நிலைக்காத ஒன்று. ஆறுதல் சொல்ல வருபவர்கள் பெரும்பாலும் பிரச்சனையை, நம்முடைய பிரச்சனையை அறிந்து கொள்ளத்தான் வருகிறார்கள். என்றும் மறக்கக்கூடாத இரண்டு விஷயம்: மற்றவர் மற்றவருடைய உழைப்பில் வாழக்கூடாது, மற்றவர்கள் சிரிக்கும்படி வாழக்கூடாது. வாழ்வில் உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகவே நம்மை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள் இன்றி வெறுமனே வாழ்வதிலே அர்த்தம் இல்லை, அர்த்தம் இல்லை. நாம் குறிக்கோளோடு வாழ்வோம், குறிக்கோளோடு வாழ்வோம். இதோ அப்பா இருக்கிறார், சாய்ராம்ஜி அப்பா உங்களுக்காக சொல்லுகிறேன், உங்களுக்காகவே சொல்லி வருகிறேன். கடைபிடித்து வாழ்வோம், கடைபிடித்து வாழ்வோம், கண்ணாக வாழ்வோம், கரை சேர்ந்து வாழ்வோம், அப்பாவினுடைய கண் பார்வையில் வாழ்வோம், வளமாக வாழ்வோம், நலமாக வாழ்வோம். நீங்களும் உங்கள் அன்பு குழந்தைகளும் வெற்றிகரமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.